வணக்கம்.
வணக்கம். தமிழன் தலைப்புச் செய்திகள். பீகாரில் மதிய உணவு சாப்பிட்ட குழந்தைகளின் இறப்பு எண்ணிக்கை 22ஆக உயர்வு. மற்றொரு பள்ளியிலும் மதிய உணவு சாப்பிட்ட 13 குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதி. தஞ்சை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் மீத்தேன் வாயு திட்டம் பற்றி ஆய்வு நடத்த நிபுணர் குழு. முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவு. தலைமை செயலாளர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி. புதுச்சேரியில் வேலை நிறுத்தம் தொடரும் என லாரி உரிமையாளர் சங்கத்தினர் அறிவிப்பு. அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தமிழ் நூலகம் எரிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் புத்தக திருவிழா நடத்தக்கூடாது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்களுக்கு நாம் தமிழர் சீமான் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். பீகாரில் மதிய உணவு சாப்பிட்டதால் மயக்கமடைந்த குழந்தைகளின் இறப்பு எண்ணிக்கை 22ஆக உயர்ந்துள்ள நிலையில் இன்று மற்றொரு பள்ளியில் மதிய உணவு சாப்பிட்ட 13 குழந்தைகள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பீகார் மாநிலம் சாப்ரா அருகில் உள்ள தரம்சதி கிராமத்தில் உள்ள அரசு தொடக்க பள்ளியில் நேற்று மதிய உணவு சாப்பிட்ட குழந்தைகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. மயங்கி விழுந்த குழந்தைகள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் 22 குழந்தைகள் உயிரிழந்தனர். மேலும் பலர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். கெட்டுப்போன உணவை சாப்பிட்டதால் குழந்தைகள் இறந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் உணவில் விஷம் கலந்திருப்பதாக தெரிவித்துள்ள மாநில அமைச்சர் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் மீண்டும் அதே போன்ற மதுபானியில் உள்ள ஒரு பள்ளியில் இன்று மதிய உணவு சாப்பிட்ட குழந்தைகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட குழந்தைகள் 13 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளின் 3 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து மதுபானிக்கு அதிகாரிகள் விரைந்துள்ளனர்.
தஞ்சை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் மீத்தேன் வாயு திட்டம் பற்றி ஆய்வு நடத்த முதல்வர் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் நிலக்கரி படுகை மீத்தேன் வாயு குறித்து ஆய்வு செய்து உற்பத்தி செய்ய தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருப்பதாகவும், இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் அப்பகுதியில் மண்வளம் வெகுவாக பாதிக்கும் என்றும், நிலத்தடி நீர் குறையும் என்றும், விளைநிலம் உப்பளமாக மாறிவிடும் என்றும், மீத்தேன் வாயு நச்சுத்தன்மை வாய்ந்ததால் வாயு கசிவு ஏற்பட்டால் பல்வேறு கொடிய நோய்களுக்கு மக்கள் ஆட்படுத்தப்படுவார்கள் என்றும் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
இந்நிலையில் தஞ்சை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் மீத்தேன் வாயு திட்டம் பற்றி ஆய்வு நடத்த உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் ஜெயலலிதா, அண்ணா பல்கலைக்கழகம், இந்திய தொழில்நுட்ப கழகம் உள்ளிட்ட குழு இந்த ஆய்வில் ஈடுபடும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த குழுவில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் சுவாமிநாதன் ஆராய்ச்சி மைய வல்லுநர்களும் இடம்பெற்றுள்ளனர். பொதுப்பணி, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரிய அலுவலரும் இந்த ஆய்வில் இடம்பெறுவர். ஆய்வுக்குழு 3 மாதங்களுக்குள் அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், அரசு நியமித்துள்ள குழு ஆய்வு அறிக்கையை தரும் வரை திட்டத்தை அனுமதிக்க கூடாது என்றும் ஒப்பந்தத்தை பெற்றுள்ள நிறுவனத்திற்கு அறிவுறுத்தியும் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். மீத்தேன் எரிவாயு திட்ட ஒப்பந்தத்தை ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்ப்பரேஷன் நிறுவனம் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் லாரி உரிமையாளர்களுடன் தலைமை செயலாளர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என லாரி உரிமையாளர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். லாரி உரிமையாளர்கள், முகவர்கள், புக்கிங் ஏஜென்ட்டுகள் ஆகியோருக்கு போக்குவரத்து மையத்தில் அலுவலக வசதி, ஓட்டுநர்கள் தங்குவதற்கு வசதி, லாரிகளை நிறுத்த பாதுகாப்பு வசதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் லாரி உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இவர்களின் வேலைநிறுத்தத்திற்கு இந்திய தென் மாநில லாரி உரிமையாளர் சங்கம், தமிழ்நாடு தரைவழி போக்குவரத்து கூட்டமைப்பு ஆகியவை ஆதரவு அளித்துள்ளன. 1000த்திற்கும் மேற்பட்ட லாரிகள் இயங்காததால் அத்தியாவசிய பொருட்கள் சப்ளை பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து புதுச்சேரி தலைமை செயலாளர் சேட்டன் பி சாங்கி இன்று லாரி உரிமையாளர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக தலைமை செயலாளர் கூறினார். அவரது சமாதானத்தை லாரி உரிமையாளர்கள் ஏற்க மறுத்துவிட்டனர். இதனால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. போராட்டம் தொடர்வதால் ரூபாய் 100 கோடி அளவிற்கு வர்த்தகம் பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களை பணிநீக்கம் செய்யக்கூடாது என்றும் தமிழக அரசு இது குறித்து கருணையுடன் அணுக வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் இது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ளப்பட்ட சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பிரிவு அதிகாரிகளாக பணியாற்றி வரும் 85 பேருக்கு போதிய கல்வி தகுதி இல்லை என்று கூறி பணிநீக்கம் செய்ய பல்கலைக்கழக நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களிடம் விளக்கம் கேட்டு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. இது ஒரு தொடக்கம்தான் என்றும் பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளிலும் பணியாற்றி வரும் ஊழியர்களின் பணி ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும், அந்த பணி முடிவடைந்த பின்னர் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படும் ஆபத்து இருப்பதாகவும் பல்கலைக்கழக பணியாளர் சங்கங்கள் அச்சம் தெரிவித்துள்ளன. பல்கலைக்கழகத்தின் இந்த முடிவு மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்று ராமதாஸ் கூறியுள்ளார்.
இந்நிலையில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் முந்தைய நிர்வாகத்தில் விதிமுறைகள், கல்வி தகுதிகள் உள்ளிட்ட எதையும் பொருட்படுத்தாமல் ஆசிரிய பணியாளர்களும் ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்களும் நியமிக்கப்பட்டனர் என்பதை மறுக்க முடியாது. தமிழக அரசு நிதி உதவியை கொண்டுதான் இந்த பல்கலைக்கழகம் செயல்பட்டு வந்தது என்பதால் இந்த முறைகேடுகளை அப்போதே தமிழக அரசு தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ள ராமதாஸ், போதிய தகுதி இல்லை என ஆயிரக்கணக்கான பணியாளர்களை பணிநீக்கம் செய்ய துடிப்பது முறையல்ல என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுபவர்களில் பலரும் 6 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருபவர்கள் ஆவர். இவர்கள் 40 வயதை கடந்தவர்கள் என்பதால் திடீரென பணி நீக்கம் செய்தால் அவர்களும் அவர்களை நம்பியுள்ள குடும்பத்தினரும் வாழ்வாதாரத்தை இழந்து பாதிக்கப்படுவார்கள். பல்கலைக்கழகத்திலும் மீண்டும் அமைதியற்ற சூழல் ஏற்படும் ஆபத்து உள்ளது. எனவே இப்பிரச்சனையை தமிழக அரசு கருணையுடன் அணுக வேண்டும் என்றும் பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ் நூலகம் எரிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கத்தினர் புத்தக திருவிழா நடத்தக்கூடாது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கோரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், யாழ்ப்பாணம் நகரில் தமிழ் புத்தக திருவிழா நடத்த வருமாறு அங்கு வாழும் தமிழர்கள் கேட்டுக்கொண்டதாகவும், அது குறித்து தங்களது உறுப்பினர்களின் கருத்தறிய வரும் 27ஆம் தேதி தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கம் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் வெளியாகியுள்ள செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியின் அதன் வரலாற்றின் கால பெட்டகமாக திகழ்ந்த யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை எரித்து சாம்பலாக்கிய சிங்கள இனவாதிகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள நகரங்கள் கிராமங்களின் பெயர்களையெல்லாம் சிங்கள மொழியில் மாற்றிக்கொண்டிருக்கும் இனவாத அரசு முள்வேலி முகாம்களில் இருந்து வெளியேற்றப்பட்ட 2 லட்சம் மக்களை தங்கள் வாழ்விடங்களில் குடியேற்றாமல் காடுகளை அழித்து புதிதாக கிராமங்களை உருவாக்கி தங்க வைக்கும் சிங்கள இனவாதிகள் சர்வதேச சமூகத்தை ஏமாற்றவும் வரும் நவம்பர் மாதம் இலங்கையில் நடைபெற உள்ள காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் அயல்நாட்டு தலைவர்களுக்கு படம் போட்டு காட்டவும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கிறது இலங்கை அரசு. இந்த நாடகத்திற்கு பப்பாசி துணை போகலாமா என்று கேள்வி எழுப்பியுள்ள சீமான், தமிழினத்தை திட்டமிட்டு அழித்த சிங்கள பௌத்த இனவெறி அரசின் கபட நாடகத்திற்கு துணை போகக்கூடாது என்று தெரிவித்துள்ளார்.
பல்லடம் அருகே பட்டப்பகலில் வீட்டின் பூட்டை உடைத்து ரூபாய் 1,30,000 ரொக்கப்பணத்தை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பல்லடம் அருகே அருள்புரம் உப்பிலியாபாளையத்தில் வசித்து வரும் கிருஷ்ணவேணி என்பவர் தனியார் நிறுவனத்தில் சீட்டு கட்டி எடுத்த ரூபாய் 1,30,000 பணத்தை வீட்டில் உள்ள பீரோவில் வைத்துவிட்டு வேலைக்கு சென்றிருந்தார். வேலை முடிந்து அன்று மாலை வீடு திரும்பிய போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைத்திருந்த பணம் திருடு போனது தெரிய வந்தது. இது குறித்து கிருஷ்ணவேணி அளித்த புகாரின் பேரில் பல்லடம் காவல்துறை குற்றப்பிரிவு ஆய்வாளர் சுப்பிரமணியன் வழக்கு பதிவு செய்து பணத்தை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே தடையை மீறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். தருமபுரி இளவரசன் மரணம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும், கௌரவ கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. தடையை மீறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு கட்சியின் மாநில பொருளாளர் முகமது யூசுப் தலைமை தாங்கினார். தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாநில நிர்வாகிகள் எஸ்.எஸ். பாலாஜி, பாவரசு, சேகுவேரா, தகடூர் தமிழ்ச்செல்வன், சூலூர் கானவாஷ், பிரபாகரன் உட்பட 500க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
சென்னையில் மாஸ் ராபிட் டிரான்சிட் சிஸ்டம் திட்டப்பணியின் போது தூணின் மீதிருந்து கீழே விழுந்த தொழிலாளர் உயிரிழந்தார். வேளச்சேரியில் இருந்து செயின்ட் தாமஸ் மவுண்ட் இடையே ரயில் பாதையை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பீமாராவ் என்ற தொழிலாளர் நேற்றிரவு ஒரு தூணின் மீது ஏறி வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது கால் தவறி சுமார் 50 அடி உயரத்தில் இருந்து பீமாராவ் தவறி விழுந்தார். அவரை உடனடியாக அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். போதிய பாதுகாப்பு வசதி இல்லாததும் பாதுகாப்பு கவசம் அணியாததுமே உயிரிழப்புக்கு காரணம் என்று கூறப்படுகிறது.
கோவை தனியார் விடுதியில் தங்கியிருந்த தங்க வணிகர்களிடமிருந்து 7.5 கிலோ தங்க கட்டிகளை கொள்ளையடித்த மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மும்பையை சேர்ந்த தங்க நகை வணிகர் நவீன் ஜெயின் கோவையில் உள்ள நகைக்கடைகளுக்கு தங்க கட்டிகளை விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். மும்பையில் இவரது நிறுவனத்தில் பணியாற்றும் லலித் ஜெயின், இக்பால் சிங் ஆகிய இருவரையும் வேலை நிமித்தமாக கோவைக்கு அனுப்பியிருந்தார். இவர்கள் கோவை ராஜவீதியில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியிருந்தனர். இந்நிலையில் இருவரும் வெளியே சென்றுவிட்டு அறைக்கு திரும்பி வந்து பார்க்கும்போது 1,80,00,000 மதிப்பிலான 7.5 கிலோ தங்க கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இது குறித்து கோவை காவல்துறையினருக்கு கொடுத்த தகவலின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கரூரில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்றனர். கரூர் மாவட்டம் நுகர்வோர் கூட்டுறவு விற்பனை பண்டகசாலைக்கு நிர்வாகிகள் தேர்தல் கடந்த 3ஆம் தேதி நடைபெற்றது. தேர்தலின் தலைவராக நெடுஞ்செழியன், துணைத் தலைவராக ரங்கராஜன் மற்றும் 15 பேர் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேலும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க பிரதிநிதிகளாக 3 பேரும், வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்க பிரதிநிதி, பிரதம கூட்டுறவு பண்டகசாலை பிரதிநிதி என தலா ஒருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவரும் கூட்டுறவு மேலாண்மை இயக்குனர் பாஸ்கர பூபதி முன்னிலையில் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
உச்சநீதிமன்றத்தின் 15 கட்டளைகளை நிறைவேற்றாமல் கூடங்குளம் அணுமின் நிலையம் தொடங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பூவுலகின் நண்பர்கள் என்ற அமைப்பின் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் 15 கட்டளைகளை பிறப்பித்து அணுமின் உற்பத்தி துவங்கலாம் என பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் சார்பில் தொடரப்பட்ட வழக்கிற்கு தீர்ப்பளித்தது. ஆனால் மத்திய அரசு 15 கட்டளைகளில் ஒரு கட்டளையை கூட நிறைவேற்றாமல் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை தொடங்கியுள்ளது. இதை கண்டித்து அமைப்பின் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறும்போது, கூடங்குளம் மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்ய வேண்டும், போராட்டக்காரர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் அனைத்தும் வாபஸ் பெற வேண்டும் என்பன உட்பட 15 கட்டளைகளை உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது. எனவே உச்சநீதிமன்ற ஆணையை மதிக்காத மத்திய அரசு மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளோம் என்றார். மேலும் மத்திய அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்போவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தஞ்சாவூரில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தஞ்சாவூரில் தமிழக அரசின் மக்கள் நலவாழ்வு துறை சார்பில் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தல் குறித்த பதாகைகளை ஏந்தி தஞ்சை ரயிலடியில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஏராளமான மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரன் தலைமையில் கருத்தரங்கம் நடைபெற்றது.
ஆவடி அருகே காமராஜரின் 111வது பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய காமராஜர் மக்கள் கட்சி சார்பில் 750 ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. சென்னை ஆவடி கோவர்த்தனகிரி அருகே காமராஜரின் 111வது பிறந்தநாள் விழா அகில இந்திய காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. விழாவில் கட்சியின் பொதுச் செயலாளர் சம்பத் கலந்து கொண்டு அன்னை கரங்கள் தொண்டு நிறுவனத்தை சேர்ந்த 750 ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கினார். இதில் கட்சியின் மாநில செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் அலாவுதீன், மாவட்ட தலைவர் மதுரை துரைராஜ், மாவட்ட செயலாளர் லாரன்ஸ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திமுக தலைவர் கருணாநிதியின் 90வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் 116 ஜோடிகளுக்கு மு.க. ஸ்டாலின் தலைமையில் இலவச திருமணம் நடத்தப்பட்டது. கோவை தனியார் விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு திமுக பொருளாளரும் முன்னாள் துணை முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவரது மனைவியுடன் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு 116 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்தார். மணமக்களுக்கு சீர்வரிசை பொருட்களும் வழங்கப்பட்டது. இது குறித்து மு.க. ஸ்டாலின் பேசும்போது, கோவை மட்டுமல்லாது அனைத்து மாவட்டங்களிலும் திமுக தலைவர் கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். இதனிடையே கோவை மாநகர மாவட்ட திமுக சார்பில் ரூபாய் 1.5 கோடியை தேர்தல் நிதியாக வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் வைகை அணை திறக்கப்பட்டதின் மூலம் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நிலக்கோட்டை அருகே வைகை அணையில் விவசாய நிலங்களின் சாகுபடிக்காக தமிழக அரசின் உத்தரவின் பேரில் தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 960 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நிலக்கோட்டை அருகே உள்ள அணைப்பட்டி கால்வாய் மூலம் திறக்கப்படும் நீரால் சுமார் 45,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. மேலும் மக்களின் குடிநீர் தேவையும் பூர்த்தியாகிறது.
நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் அம்மா திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டன. சிறுவாணி ஊராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஊராட்சி ஒன்றிய தலைவர் பாரதி தலைமை தாங்கினார். இதில் பொதுமக்களிடமிருந்து சுமார் 368 மனுக்கள் பெறப்பட்டு 200 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. முகாமில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் சக்தி முதியோர் உதவித்தொகைக்கான ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரா, சிறுவாணி ஊராட்சி தலைவர் திருமாறன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ராமராஜபுரம் கிராமத்தில் அம்மா திட்ட முகாம் நடைபெற்றது. நிலக்கோட்டை வட்டாட்சியர் கார்த்திகேயன் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதில் சுமார் 1000 மனுக்கள் பெறப்பட்டு 200 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. முகாமில் கிராம நிர்வாக அலுவலர் சோபனா உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை தண்டையார்பேட்டையில் நிலத்தடி நீரில் கலந்து வரும் பெட்ரோலால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். தண்டையார்பேட்டையில் Indian Oil Corporation, Bharat Petroleum உட்பட பல பெட்ரோல் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இந்நிறுவனங்கள் குழாய் மூலமாக பல்வேறு இடங்களுக்கு பெட்ரோல் விநியோகித்து வருகின்றன. இந்நிலையில் ஒரு சில குழாய்கள் பழுதடைந்து அதிலிருந்து கசியும் பெட்ரோல் நிலத்தடி நீரில் கலக்கின்றது. இதனால் கொருக்குப்பேட்டை, ராயபுரம், தண்டையார்பேட்டை, காசிமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நிலத்தடி நீரில் பெட்ரோல் கலந்து வருவதால் பொதுமக்கள் பல்வேறு சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். எனவே தமிழக அரசு இப்பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை MKP நகரில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி அதனை கண்டித்து பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை MKP நகரில் உள்ள ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உதாரணமாக இரண்டாம் வகுப்பிற்கு கடந்த ஆண்டு ரூபாய் 7,000 வசூலிக்கப்பட்டது. இந்த ஆண்டு 12,000 வசூலிக்கப்படுகிறது. இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்திடம் பலமுறை கேட்டும் எந்தவித பதிலும் இல்லாததால் ஆத்திரமடைந்த பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இப்பிரச்சனைக்கு தமிழக அரசு தீர்வு காணாவிட்டால் தங்களது போராட்டம் தொடரும் என பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீராம் இலக்கிய கழகம் சார்பில் 2012ஆம் ஆண்டிற்கான அறம் விருது மருத்துவத்துறை பேராசிரியருக்கு வழங்கப்பட உள்ளது என ஸ்ரீராம் இலக்கிய கழக தலைவர் தியாகராஜன் தெரிவித்தார். சென்னையில் உள்ள தனியார் உணவு விடுதியில் ஸ்ரீராம் குழும தலைவர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தொடர்ந்து 25 ஆண்டு காலமாக மருத்துவ பணியாற்றி வரும் மருத்துவத்துறை பேராசிரியர் திருவேங்கடத்திற்கு வரும் 24ஆம் தேதி சென்னை மயிலாப்பூரில் உள்ள நாரதகானா சபாவில் தமிழக ஆளுநர் ரோசையா தலைமையில் ஸ்ரீராம் இலக்கிய கழகம் சார்பில் 2012ஆம் ஆண்டின் அறம் விருது வழங்கப்படும் என்றார். மேலும் 1 லட்சத்திற்கான காசோலையும் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இலக்கிய கழக தலைவர் அவ்வை நடராஜன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
தேமுதிக தலைவர் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்குகளை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தேமுதிக வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றம் அருகில் நடைபெற்ற சாலை மறியலுக்கு தேமுதிக வழக்கறிஞர் சங்க தலைவர் பாலாஜி தலைமை தாங்கினார். மறியலில் மக்களின் பொது பிரச்சனைகள் குறித்து பேசிய தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மீது பல பொய் வழக்குகளை தமிழக அரசு போட்டுள்ளது. மேலும் அவர் மீது கொலை வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வழக்குகளை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது.
NLC பங்குகளை தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனத்திற்கு பெற்றுத்தந்த தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவை பாராட்டி உயர்நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கினர். சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் அதிமுக வழக்கறிஞர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கினர். இது குறித்து வழக்கறிஞர் திவாகர் கூறும்போது, NLC பங்குகளை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும் மத்திய அரசின் முடிவை கண்டித்து NLC தொழிலாளர்கள் தொடர்ந்து 13 நாட்களாக வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மின் உற்பத்தி பாதிக்கும் சூழல் ஏற்பட்டது. ஆனால் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா மத்திய அரசிடம் போராடி 5% பங்குகளை பொதுத்துறைக்கு வாங்கிக் கொள்ளப்படும் என்று அறிவித்ததற்கு மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார்.
நாமக்கல்லில் ஆயத்த ஆடை நிறுவனம் நடத்தி வரும் பெண் தொழிலதிபரை தாக்கி தங்க செயினை பறித்து சென்ற மர்ம நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். நாமக்கல் தில்லைபுரம் பகுதியை சேர்ந்த விஜயா ஆயத்த ஆடை நிறுவனம் நடத்தி வருகிறார். இவர் இன்று காலை வீட்டின் வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்த போது இரு சக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் ஒருவர் விஜயாவை தாக்கிவிட்டு அவர் அணிந்திருந்த 5.5 சவரன் தங்க தாலி செயினை பறித்து சென்றார். இது குறித்து விஜயா அளித்த புகாரின் பேரில் நாமக்கல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
தமிழகத்தில் வெப்பசலனம் காரணமாக ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மைய இயக்குனர் ரமணன் தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த ரமணன் கூறும்போது, தமிழகத்தில் வால்பாறையில் அதிகபட்சமாக 4 சென்டிமீட்டர் மழையும் குறைந்தபட்சமாக விழுப்புரத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. மேலும் ஆங்காங்கே மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் உள்ள மேல்தட்டு சுழற்சியினால் சென்னையில் மேகமூட்டம் காணப்படுகிறது என்று தெரிவித்தார்.
தமிழக கூட்டுறவு சர்க்கரை இணையத்தின் புதிய தலைவர் உட்பட 17 பேர் சென்னையில் பதவியேற்றுக் கொண்டனர். சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஈவேரா கட்டிட அலுவலகத்தில் தமிழக கூட்டுறவுத்துறையின் தலைவராக ஞானமூர்த்தி, துணைத் தலைவர் அப்பாதுரை உட்பட 17 பேர் உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அகில இந்திய நிறுவனமான லயன் டேட்ஸ் நிறுவனத்தில் இன்று வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். 1978ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட லயன் டேட்ஸ் நிறுவனம் ஆண்டுக்கு 100 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடத்துகிறது. இந்தியாவில் மட்டும் 700 இடங்களில் இந்நிறுவனத்திற்கு கிளைகள் உள்ளன. சிறப்பு வாய்ந்த இந்த நிறுவனத்தில் சென்னை மற்றும் திருச்சியில் உள்ள நிறுவனர் பொன்னுதுரையின் வீடு மற்றும் அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர்.
கீழ்பவானி வாய்க்காலில் இருந்து காங்கிரீட் தளம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நம்பியூர் ஊராட்சி ஒன்றிய கூட்டத்தில் இருந்து திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். கோபியை அடுத்த நம்பியூர் ஒன்றியத்தின் மாதாந்திர கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் துளசிமணி தலைமையில் நடைபெற்றது. நம்பியூர் ஒன்றியத்தை சேர்ந்த 13 ஒன்றிய குழு உறுப்பினர்களும் பங்கேற்றனர். தீர்மானங்கள் நிறைவேற்ற ஒன்றிய அலுவலர் தீர்மானத்தை வாசிக்கும் போது திமுக உறுப்பினர் குமார் என்பவர் எழுந்து கீழ்பவானி வாய்க்காலில் காங்கிரீட் தளம் அமைத்தால் நிலத்தடி நீரும் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தி கூட்ட அரங்கை விட்டு வெளிநடப்பு செய்தார். அவரை தொடர்ந்து திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
குமரி மாவட்டம் இணையம் புத்தன்துறை கிராமத்திலிருந்து மீன்பிடிக்க சென்று காணாமல் போன மீனவர்களை மீட்டு தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உறவினர்கள் ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குமரி மாவட்டம் இணையம் புத்தன்துறையில் இருந்து கடந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதி ஜெபஸ்டின் என்பவருக்கு சொந்தமான படகில் ஜெபஸ்டின், ஆண்டனி, பேபி ஜான், சூசை, பிரசாத் ஆகியோர் மீன்பிடிக்க சென்றனர். அன்றிரவு சூறைக்காற்று வீசியதால் திசை மாறி சென்றனர். வழக்கம் போல் மறுநாள் காலை கரை திரும்ப வேண்டிய அவர்கள் கரை திரும்பவில்லை. கடலோர காவல் படையினர் தேடியும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோருக்கு புகார் மனு அளித்தும் 41 நாட்களாகியும் மீனவர்கள் மீட்கப்படவில்லை. இதனை கண்டித்தும் உடனடியாக காணாமல் போன மீனவர்களை மீட்டு தர கோரியும் மீனவர்களின் உறவினர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தி புகார் மனு அளித்தனர்.
தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டியில் புதிதாக துவக்கப்பட்டுள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரன் துவக்கி வைத்தார். தஞ்சாவூரில் புதிதாக துவக்கப்பட்ட அரசின் பொறியியல் கல்லூரி தற்காலிகமாக தஞ்சாவூரில் உள்ள அரசர் மேல்நிலைப் பள்ளியில் இயங்கி வந்தது. இந்நிலையில் ரூபாய் 98 கோடி செலவில் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செங்கிப்பட்டியில் பொறியியல் கல்லூரி கட்டுமான பணி நடைபெற்று வந்தது.
கட்டுமான பணி முடிவடைந்த நிலையில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை இன்று நடைபெற்றது. மாணவர் சேர்க்கையை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரன் துவக்கி வைத்தார். அண்ணா பல்கலைக்கழக கலந்தாய்வின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 300 மாணவ மாணவியருக்கு இந்த ஆண்டு சேர்க்கை நடைபெற உள்ளது.
வேதாரண்யம் பகுதியில் மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட 15 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த வடமழை, வனக்காடு, தானிக்கோட்டம் கிராமங்களில் மர்ம காய்ச்சல் பரவி வருகிறது. கடந்த ஒரு வாரமாக மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் வாய்மேடு, காரியாபட்டினம் ஆகிய ஊர்களில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் ஒரு குழந்தை உட்பட 15 பேர் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மீண்டும் தமிழன் தலைப்புச் செய்திகள். பீகாரில் மதிய உணவு சாப்பிட்ட குழந்தைகளின் இறப்பு எண்ணிக்கை 22ஆக உயர்வு. மற்றொரு பள்ளியிலும் மதிய உணவு சாப்பிட்ட 13 குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதி. தஞ்சை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் மீத்தேன் வாயு திட்டம் பற்றி ஆய்வு நடத்த நிபுணர் குழு. முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவு. தலைமை செயலாளர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி. புதுச்சேரியில் வேலை நிறுத்தம் தொடரும் என லாரி உரிமையாளர் சங்கத்தினர் அறிவிப்பு. அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களை பணிநீக்கம் செய்யக்கூடாது, மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தமிழ் நூலகம் எரிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் புத்தக திருவிழா நடத்தக்கூடாது, தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்களுக்கு நாம் தமிழர் சீமான் கோரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8:30 மணிக்கு. வணக்கம்.
வணக்கம்.